அதே போன்று அண்மை காலங்களாக பேசப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு பிரச்சனையும் ஒரு சர்ச்சையும் என்ன என்று கேட்டால், குறிப்பாக இந்த நேரத்தில் முஸ்லிம்களாகிய நாங்கள், முஸ்லிம்களாகிய சகோதரர்கள் ஜம்மியத்துல் உலமாவுக்கும் ஒரு செய்தியை இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும். ஹலால் சம்பந்தமாக பேசிக்கொண்ட ஜம்மியத்துல் உலமா இந்த இலங்கை திருநாட்டிலே இருந்து ISIS என்று சொல்லுகின்ற அமைப்புக்கு ஒரு சகோதரர் போய் மௌத்தாகினார். மௌத்தாகின உடனேயே கொஞ்ச நாள் பொசிஞ்சிச்சு. சிஐடி எல்லாம் என்ன செஞ்சாங்க, வந்து இதை தேடணும் பிடிக்கணும், முஸ்லிம்கள் தீவிரவாதத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் பேசின உடனேயே ஒரு இயக்கத்தை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு மதகுரு, இல்ல அது முஸ்லிம் தான் பேரை சொல்லி இலங்கையை சேர்ந்தவர் என்று சொன்ன உடனே அப்படியெல்லாம் சொல்லாத, அது முஸ்லிம் தான் பேரை சொல்லி சொல்லு என்று என்ன செய்தார், அடாவடித்தனம் அராஜகம் செய்கின்ற அந்த ஒரு மதகுரு இந்த மண்ணிலே பேசினார். பயந்து என்ன செஞ்சாங்கன்னா ஊடகத்தை எல்லாம் கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க, இது எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது ஒரு தீவிரவாத இயக்கம் என்று சொல்லிட்டாங்க. நம்மளும் அதான் சொல்றோம், எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. விளங்கிச்சானே? எங்களுக்கும் ISIS என்று சொல்லுகின்ற அமைப்புக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் நினைக்கிறோம், எங்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அது இரண்டு IS என்று சொல்லுகின்ற அமைப்பு இரண்டாக இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். ஒன்று ஒரு மீடியா ரூமிலே வைத்து செய்யப்படுகிறது, இன்னும் ஒன்று இஸ்லாமிய ஆட்சி வர வேண்டும் என்று மேற்கத்திய உலகத்திலே அதை என்ன செய்கிறது, போராடுகிறது. இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா இதை இன்னும் ஒரு செய்தியை சொல்லணும் என்னன்னு கேட்டா, இது அப்படியே சொன்னவுடன் பொருளாதாரத்துக்கு பிரச்சனை வந்துடுமோ, கொழும்புல இருக்கிறார்களுக்கு பிரச்சனை வந்துடுமோ, கிழக்குல இருக்கிறார்களுக்கு பிரச்சனை வந்துடுமோ, சிஐடி தோண்டி விடுவானோ என்ற பயத்தில் கௌரவ ஜம்மியத்துல் உலமாவை சேர்ந்த அத்துணை உறுப்பினர்கள் ஒரு மாநாட்டை செஞ்சாங்க. செஞ்சு இதுல இலங்கையில வாழ்ற மக்களுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே சொல்லோனும் நாங்கள் பாராட்டுறோம், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், அதுல மாற்று கருத்துல. அதே நேரம் எங்களுடைய பார்லமெண்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பழமை வாய்ந்த கதிரைகளை சூடாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் அஸ்வர் எம்பி குர்ஆன் வசனத்தை கொச்சப்படுத்தி பேசினார். அந்த நேரத்தில் யாரும் பேசுறதுக்கு முன் வரல, யாரும் என்ன செய்யல, இதை பேசி ஆகணும், யாரும் பேசுறது முன் வரல. இதே நேரம் இன்னும் ஒரு செய்தியை சொல்லிட்டு இந்த அஸ்வர் எம்பியுடைய வரலாறுக்கு வாரன். இந்த ISIS என்று சொல்லுகின்ற இந்த அமைப்பை பொறுத்த மட்டில இலங்கையில இருந்து ஒரு சகோதரர் குடும்பத்தோடு போய் என்ன செஞ்சிருக்கிறார், போயிருக்கிறாங்க. ஒரு ஆள் மௌத்தாயிருக்கிறார். இதுக்கு இலங்கையில வாழ்ற ஒட்டுமொத்த சமூகமும் பொறுப்பா என்று கேட்டால் ஒட்டுமொத்த சமூகமும் பொறுப்பில்லை. அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையில், அவருடைய எதிர்பார்ப்பின், அவர் படித்தவர், 6 மொழி தெரிந்தவர், நல்ல ஒரு அறிஞர், அவர் அதை சரி கண்டு கன்றார். அவருடைய குடும்பத்துல பாகிஸ்தானுக்கு போறேன்னு சொல்லிட்டு அவர் போனார். இதுக்கும் இலங்கையில வாழ்ற ஏனைய முஸ்லிம்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவருடைய குடும்பத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்க எல்லாம் போயிட்டாங்க. அதே நேரம் என்ன என்று கேட்டால், இதுல இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் சொல்லியாக வேண்டும். இலங்கை திருநாட்டிலே ஆரம்ப 1980 1990ஆம் ஆண்டு வன்சியல் நடக்கிறது. என்ன வன்சியல் என்று கேட்டால், விடுதலை புலிகளுக்கும் இந்த இலங்கையிலே உள்ள மிக முக்கியமான ஆமி படைக்கும் என்ன செய்கிறது, ராணுவத்துக்கும் என்ன செய்யுது, போராட்டம் நடக்கிறது. இந்த நேரத்தில் விடுதலை புலிகள் வடக்கிலே இருந்து முஸ்லிம்களை துரத்தினார்கள். கிழக்கிலே முஸ்லிம்களை துரத்துவதற்கான அத்துணை நடவடிக்கைகளையும் செய்தார்கள்.
வடக்குக்கு என்ன கட்டளையிட்டாங்க? 24 மணித்தியாலம் நீங்கள் வடக்கில இருந்து ஓடிவிட வேண்டும், ஒரு பேக்கு ஒரு சாக்கு தூக்கக்கூடாது. உசுருக்கு பயந்த மக்கள் மண்ணிலே இருந்து ஓடி வந்து அகதிகளாக வாழ்ந்தார்கள். அதே நேரம் விடுதலை புலிகள் கிழக்கிலே உள்ள மக்களுக்கு அதே அறிவித்தலை விட்டது. நீங்கள் கிழக்கிலே இருந்து ஓடிவிட வேண்டும் என்று அறிவித்தலை விட்டது. கிழக்கிலே வாழ்ந்த முஸ்லிம்கள், நாங்க இந்த மண்ணில தான் பிறந்தோம், இந்த மண்ணில தான் நாங்க சாவோம், நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள் என்று ஊரை விட்டு வராததனுடைய விளைவாக சுமார் 100 சொச்சம் உயிர்கள் காத்தான்குடி பள்ளி வாயிலே இருந்து கொல்லப்பட்டது. சுஜூதில இருந்து அந்த உயிர்கள் பறிக்கப்பட்டது. அதே போன்று அணுங்கிப்பெத்தான ஏறாவூர் என்று சொல்லுகின்ற நிறைய ஊர்களிலே நிறைய முஸ்லிம் உயிர்களை கைப்பற்றினார்கள். யார் என்று கேட்டால் விடுதலை புலிகள். அதுல சந்தேகம் இல்லை, விடுதலை புலிகள். அன்று மட்டும் அங்கு வாழ்ந்த முஸ்லிம்கள் வடக்கிலே உள்ள முஸ்லிம்களை போல ஓடி வந்திருந்தால் அன்றைக்கு பிரபாகரன் கிழக்கிலேயும் ஒரு ஆட்சியை செய்திருப்பார். வடக்கும் கிழக்கும் ஒன்றாயிருக்கும். இந்த மேற்கும் தெற்கும் தான் உங்களுடைய ஆட்சியில இருந்திருக்கும். அங்கால வடக்கையும் கிழக்கையும் விடுதலை புலிகள் பிடிச்சிட்டு போயிருப்பார்கள். ஆனால் முஸ்லிம்கள் அன்றைக்கு கூட ஆயுதமேந்தி ஒரு சாரார் போராடினார்கள். இன்னும் ஒரு சாரார் மண்ணில சுஜூதுல இருந்து கிழக்குல மண்ணை பாதுகாத்தவர்கள் இந்த முஸ்லிம்கள். அப்படியாக இருந்தால் நாட்டுப்பற்று இந்த முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படியான பயங்கரமான போராட்டம் நடக்குகின்ற நேரத்தில் விடுதலை புலிகளுக்கு எத்தனை அமைச்சர்மார்கள் இருந்துட்டு தூது கொடுத்தாங்க? பௌத்த சகோதரர்களை சேர்ந்த எத்தனை அமைச்சர்மார்கள் தூது கொடுத்தாங்க? எத்தனை ஆமி, எத்தனை போலீஸ், எத்தனை இரகசிய போலீசார் இந்த நாட்டிலே பௌத்த சகோதரர்கள் போராடுகிறார்கள். அந்த போராட்டத்திலே இருந்து கொண்டு, களத்திலே இருந்து கொண்டு விடுதலை புலிகளுக்கு துட்டு கொடுத்தவர்கள், துணுக்கு கொடுத்தவர்கள் இன்றைக்கு கூட ஜெயிலிலே இருந்து கொண்டு விசாரிக்கப்பட்டு கொண்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்படுகிறதா என்பதா இரண்டாவது கட்டம். ஆனால் இலங்கையிலே நடந்த போராட்டத்தின் போது விடுதலை புலிகளுக்கு பெரும்பான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த ஆமி, போலீசி, அரசியல்வாதிகள் நிறைய பேர்கள் போன்களிலும் இன்னும் இன்னும் வேற ஊடகங்களிலும் என்ன செய்தார்கள்? ஆதரவு செலுத்தினார்களே, காட்டிக் கொடுத்தார்களே. அதனால நாங்கள் எல்லாம் அத்துணை பௌத்த மக்களையும் நாங்கள் துரோகிகளாக பார்க்கிறோமா?